கொஞ்சம் ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுத்துட்டு வெட்டணும்னா நல்லா இருக்குமேன்ட்டு நாலு மாசம் வெட்டக்கூடாது, நாலு மாசம் எவன் கூட சண்டை போடக்கூடாது, நாலு மாசம் போருக்கு போக கூடாதுன்னு அந்த சமுதாயத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு. அல்லாவும் அதை அங்கீகரிச்சுக்கணும். சரிதான், நல்லதுதானே, நாலு மாசம் வெட்டாம குத்தாம ரத்தம் ஓட்டாம, சரிப்பா அந்த மாதத்தை புனித மாதம்னு வச்சுக்க, அதுல வெட்டக்கூடாது, போர் செய்யக்கூடாது. அல்லாவும் அங்கீகரிச்சா அந்த மக்களுக்கு அது தெரிந்து கொண்டிருந்துச்சு. நடைமுறையில போய்கிட்டே இருக்கு. திடீர்னு ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கூட சண்டை போடுறதுன்னு மூடு வருது. இன்னைக்கு விட போட்டு தள்ளணும், இந்த மாசம் இவன் கூட சண்டை போடணும் முடிவு எடுத்துட்டான். முடிவு எடுத்தா பார்த்தா அந்த மாசம் சண்டை போடக்கூடாத மாசமா இருக்கு. என்ன பண்றது? உடனே தூக்கி மாத்திடுறது. ரஜபு மாசம் சண்டை போடக்கூடாத மாசமா? இது ரஜபு இல்ல, இது சஃபரு, இது ரஜப் மாதம் இல்ல போய் சஃபர் மாதம். அடப்பாவில முழு பூசணிக்காக சோத்திர வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பேன். ஒரு மாசத்தையே இல்லாம ஆக்குறது அவருடைய வசதிக்காக வேண்டி. இது கொல்லப்படுற இது புனித மாதம் கிடையாதுப்பா. ஜனவரி பிடிச்சி பிப்ரவரின்றோம், மார்ச் பிடிச்சி ஏப்ரல்ன்றோம், அந்த மாசம் வரும்போது மாத்திக்க வேண்டியது. Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எட்டா ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல யுஹில்லூனஹு ஆமன் வ யுஹர்ரிமுனஹு ஆமா, ஹலால ஹராமாக்கிக்கிறான், கூடாத மாசத்தை கூடுற மாசம் ஆக்கிக்கிறான், கூடுற மாசத்தை கூடாத மாசம் ஆக்கிக்கிறான். மாத்திக்கிட்டு யுவாத்திஹு இத்தத்தமா ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் புனிதமாக்கி இருக்கிற மாதத்தை டேலி பண்றதுக்காக, கணக்கை சரி பண்றதுக்காக இந்த நாலு மாசத்தை எடுத்தாச்சா, வேற ஒரு நாலு மாசத்துல அந்த மாசத்துடைய பேரை வச்சுக்கிட்டு இதுதான் அந்த மாசம். இது அல்லாஹ் ஒரு ஒரு யுவல்லு பிஹில்லதீன கஃபரு, அவர்களுடைய இந்த குஃப்ர் அவர்களுக்கு வழிகேட்டை அதிகப்படுத்தியதுன்னு Quran ல சொல்லி காட்டுறான். இது மாதிரி நிறைய போச்சு. அதோட லிஸ்ட் போடுறது மேட்டர் அல்ல. அந்த சமுதாயத்தினுடைய நடவடிக்கை, சமூக பழக்க வழக்கம், மனிதர்களுடைய நடவ அவர்களுடைய குணாதிசயம் எவ்வாறு இருந்தது, எத்தனை மோசமாக அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இந்த தகவல்களை சொல்றோம். இந்த அளவு மோசமாக இருந்த சமுதாயத்தில் திருக்குர்ஆன் அருளப்படுகிறது. கொஞ்சம் கூட அறிவுக்கும் அவர்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லப்பட்ட அந்த சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பண்படுத்த, அவர்களை மாத்திரமல்ல ஒட்டுமொத்த உலக சமுதாயத்தையும் நேர்வழிப்படுத்த திருமறை Quran ஐ நேர்வழி காட்டியை அண்ணலும் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு இப்படிப்பட்ட சமுதாயத்தினுடைய நிலையிலே இறைவன் இறக்கி வைக்கிறான். எப்படி விளக்குறாங்க? திருமறை Quran அருள துவங்குகிற இந்த காலகட்டம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடமிருந்து கேட்டு அவர்களுடைய வாய் வழியாக சொன்ன வார்த்தையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ஆரம்பத்தில் இறைவனிடமிருந்து வஹி செய்தி வர ஆரம்பிக்கிறது. எவ்வாறு? அவ்வளுமா புதிய புதிய பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் அர்-ருஇய சாலிஹா. ஆரம்பத்துல வஹி நேர இப்ப Quran ரசூலுல்லாஹ் இறங்குற மாதிரி நேரடியா வஹி வந்துடல. அவங்க தூங்குவாங்க, தூங்குற நேரத்துல நல்ல கனவுகளை காண்பாங்க. அந்த கனவுகள் வழியாக அல்லாஹ் செய்திகளை வஹியை அறிவிக்க ஆரம்பித்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாற்பதாவது வயதுடைய எண்டுல, நாற்பத்தி ஒன்னுடைய துவக்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நபித்துவம் கிடைப்பதற்கு அந்த கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி படுத்து தூங்குனா கனவு காண்பாங்க. கனவுல இருந்து எந்திரிச்சு தூங்கி எழுந்துச்சு பகல்ல நடமாடுனா கனவுல எதையெல்லாம் கண்டார்களோ அதையெல்லாம் அப்படியே நடந்து முடியும். அவங்க கண்ட கனவுகள் எல்லாம் அப்படியே நட நடப்புல வந்து சேரும். வெள்ளை வெள்ளையர் என்ற அதிகாலை பொழுதை போன்று மிக தெளிவாக அந்த கனவை அல்லாஹ்வுடைய தூதர் காண்பார்கள். இப்படி அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அந்த கனவு வழியா சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை இந்த நிகழ்வுகள் எல்லாம் பாதிக்குது. கொல்லுறான், பிள்ளைங்களை கொல்றான், ஏமாத்துறாங்க, வழிபாடுன்னு பேர்ல மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்குறாங்க. என்ன மனிதர்களப்பா, என்ன இது, என்ன வாழ்க்கை, எதுதான் உண்மை தெரியலையே அப்படின்னு அந்த குழப்பத்துல இந்த சமுதாயத்தோடு சேர்ந்து வாழ பிடிக்காம அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஊரை விட்டு ஒதுங்கி ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஹிரா என்ற மலை குகையில போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஞ்சம் புகுந்து விடுகிறார்கள். அப்படியே போய் உட்கார்ந்துரு, சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு போய் உட்கார்ந்து வழிபாடு, ஏதோ ஒரு வழி, என்ன வழி வழிபாடுன்னு வருது, என்ன வழிபாடு செஞ்சாங்கன்னு தெரியல. பல நாட்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உட்கார்ந்து அப்படியே வழிபாட்டுல ஈடுபட்டு அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்க. தனியா போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாள் அப்படியே போகும், கையில கொண்டு வந்து சாப்பாடு எல்லாம் காலியாகும். காலியானதுக்கு பிறகு திரும்ப இறங்கி வருவாங்க, திரும்ப அப்படியே கட்டிச்சாதத்தை ரெடி பண்ணுவாங்க, திரும்ப போய் உட்காருவாங்க. அப்படியே சில மாதங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கு. ஒரு நாள் ஆயிஷா அறிவிக்கிறார்கள், ஃபஜாஅஹுல் மலக், அவர்கள் அந்த ஹிரா குகையிலே அமர்ந்திருக்கிற தருணத்தில் வானவர் இறைவனுடைய அந்த மலக்கு அந்த குகைக்கு வருகிறார். வந்தவர் நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்கிறார், இக்ர, ஓதுவீராக சொல்ற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாவியா பதில் சொல்றார், மா நபி காரியின், நான் ஓத தெரிந்தவன் இல்லையே, எனக்கு ஓத தெரியாது. சொன்ன உடனே ஃபஅகதனி ஃபகத்தனி, என்னை அவர் பிடித்தார், இறுக அணைத்தார். ஹத்தா பலக மின்னியல் ஜுஹுது, நான் அப்படியே திணற ஆரம்பித்தேன். பிடிச்சா ரசூலுல்லாஹ் திணறாங்க. விட்டுறார். விட்டுட்டு இப்ப சொல்ற சும்மா இக்ர ஓது அப்படிங்கிறார்.
திரும்பவும் அதே பதில், ஓத தெரியாத, நான் ஓத தெரிந்தவன் இல்லையே. ரெண்டாம் மட்டும் திரும்ப கட்டி பிடிக்கிறாரு, இருக்க அணைக்கிறாரு, விடுறாரு, மீண்டும் சொல்றாரு. மூன்றாவது தடவையாக கட்டி பிடித்து விலக்கி கொண்டு அப்பவும் ரசூலா தெரியாதுன்னு சொன்ன உடனே அப்ப அவரே எடுத்து கொடுக்க, தெரியாதா நான் சொல்றேன் அதை நீ சொல்லு, நான் ஓதுகிறேன் அதை நீ ஓது. இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ர வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம். ரசூலுல்லாஹ் அப்படியே திரும்ப சொன்னாங்க, இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக. ஹலகல் இன்சான மின் அலக், அவன்தான் மனிதனை அலக்கின் அலக்கில் இருந்து படைத்தான். இக்ர வ ரப்புக்கல் அக்ரம், ஓதுவீராக உமது இறைவன் சங்கை மிக்கவன். அல்லதி அல்லம பில் கலம், அவன்தான் எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதன் அறியாத செய்திகளை அவனுக்கு இறைவன் தான் கற்றுக் கொடுத்தான். அந்த ரப்புடைய பேரால ஓது சொன்னாரு. ஓதுனாங்க. ஓதுன உடனே கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டார் மலக்கு. போன பிறகு பட படக்குது, யாரா இது, என்னத்தனா சொன்னார், ஓத சொன்னாரா, என்ன இப்படி இப்படி வந்து கட்டி பிடிச்சு விட்டார, நெஞ்சு படபடக்க. எரிஜுபு ஃபரஜா பிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எரிஜுபு ஃபுஆதுஹு, அவருடைய இதயம் படபடக்க அல்லாஹ்வுடைய தூதர் திரும்புகிறார்கள். ஃபதகல அலா ஹதீஜா, ஹதீஜாவுடைய இல்லத்திற்கு நுழைகிறார்கள். ஃபகால் ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள். அந்த படபடப்புல வேதனையில நடுங்கிக்கிட்டு வந்து போர்த்துங்க போர்த்துங்கிறார். போர்த்தி விட்டாச்சு, ஆளை படுக்கப்பட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. பயம் தெளியுது, படபடப்பு குறையுது. அதுக்கப்புறம் உட்கார்ந்து பக்கத்துல போய் உட்கார்றாங்க. ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க, என்னாச்சு, என்ன நடந்துச்சு? கல்ல இது அவங்க விவரத்தை பூரா சொல்ல மாதிரி வந்தாரு போனார். எனக்கு என்னமோ ஆயிரமோ நான் பயப்படுறேன். ரசூலுல்லாஹ் சொல்லாங்க, எனக்கு எதுவும் ஆயிரமோ எனக்கு அச்சமா இருக்குது, என்னன்னே தெரியலையே. அல்லாஹ் தூதரா தேர்ந்தெடுத்துட்டான், ஆனா தூதருக்கு தெரியல நம்ம தூதரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் விவரம் தெரியல, என்னமோ நடந்துருச்சுன்னு பயத்துல. அப்போ இவங்க சொல்றாங்க, கணவர் பயத்துல வந்த நேரத்துல ஒரு மனைவி எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த வார்த்தைகள் அப்படி முத்து முத்தான வார்த்தை. ரசூலுல்லாஹ்வுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. அல்லாஹ் Quran ல சொன்னாங்க, உங்களுடைய ஜோடியை உங்கள்ல இருந்து உங்களுக்கு மன அமைதி கிடைக்கிறதுக்காண்டி படைச்சேன். மனைவி மார்கள் அப்படி இருக்கணும். பல குடும்பத்துல அப்படி இருக்கிறது இல்ல. ஆமா போவாதேன்னு சொல்லி சொன்ன அப்புறம் போய் கிடந்துகிட்டு வலிக்குதே அப்படி இப்படின்னு வந்து அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவிமார்களை பாக்குறோம். மனைவி அப்படி இருக்கக்கூடாது. பதட்டம் குறைப்பவளாக, கணவனுடைய பீதி குறைப்பவளாக, உள்ளத்திற்கு சமாதானம் தருகிறதா இருக்கணும். என்ன நடக்குது சொல்றாங்க, ஏன் பயப்படுறீங்க? கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலம் இழிவுபடுத்த மாட்டான், உங்களுக்கு ஒண்ணும் ஆயிடாது. ஏன் ஒண்ணும் ஆகாது? இன்னக்கல தஸிலுர் ரஹிம், நீங்கள் உறவினர்களை சேர்ந்திருக்கிறீர்கள். வத்தஹ்மிலுல் கல், சிரமப்படுவோருடைய சிரமத்தை சுமக்கிறீர்கள். வத்தக்ஸிபுல் மாதூம், இயலாதோருக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். வத்துக்ரிவுல் லைஃப், விருந்தினர்களை நீங்கள் முறையாக பராமரிக்கிறீர்கள், உபசரிக்கிறீர்கள். வத்துஈனு அலா நவாயிபில் ஹக், சத்தியத்திற்காக அதிலே இருக்கிற மக்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒரு காலம் கேவலத்தை ஏற்படுத்திட மாட்டான், பயப்படாதீங்க, வாங்க நான் ஒரு ஆள்கிட்ட கூட்டிட்டு போறேன்னு. அன்றைக்கு அந்த மக்காவிலே அபராணி பாஷையை அறிந்து இஞ்சில் வேதத்தையும் தௌராத்தையும் கற்றறிந்த வரக்கத்து பின் நௌஃபல் என்ற ஒருவரிடத்திலே அழைத்து செல்கிறார். யார் இந்த வரக்கா? கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சச்சா மகன் வரக்கா. வரக்காவை கொண்டு போய் விட்டு கேளுங்க, முகமது